சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாங்க, இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பார்க்க போறோம். நம்ம அம்மன் கோவில்கள்ல ஒரு அம்மனுக்கு மட்டும் பன்றி முகம் இருக்கும். பாத்திருக்கீங்களா? முதல் தடவை பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு மாதிரி பகீர்னு இருக்கும். ஆனா அந்த பயங்கரமான முகத்துக்கு பின்னாடி நம்மள காக்குற ஒரு தாயோட பாசம் ஒளிஞ்சிருக்கு. அந்த அம்மன் தான் வாராகி. எதுக்கு அந்த திருக்கோலம்? வாங்க பார்க்கலாம். ஒரு காலத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஒரு பயங்கரமான போர் நடக்குது. சாதாரணமா சண்டை போட்டா ஜெயிக்க முடியாதுன்னு அசுரனுக்கும் தெரியும், தேவனுக்கும் தெரியும். அசுரர்களோட சக்தி நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. அப்பதான் ஒவ்வொரு கடவுளும் தங்களோட பெண் வடிவ சக்திய, அதாவது ஆற்றலை வெளிப்படுத்துறாங்க. சிவன்ல இருந்து சிவானி, பிரம்மாட்ட இருந்து பிரம்மாணி. அப்படித்தான் உலகத்தை காக்க varaha avataram எடுத்த நம்ம திருமால் தன்னோட சக்திய வெளியே கொண்டு வராரு. அந்த ஆற்றல் தான் அதே வராக முகத்தோட ஆக்ரோஷத்தோட நம்ம வாராகி அம்மளா வெளிப்படுறா. முகம் பன்றியா இருக்கலாம், ஆனா அந்த முகத்துல இருக்கிற கோபம் எதிரிகளை மொத்தமா பொசுக்கிடும். பூமி கடியில ஒளிஞ்சிருந்த அசுரர்களை தன்னோட மூக்கு நுனியால குத்தி கிழிச்சு வெளியே கொண்டு வந்த அந்த வராகத்தோட சக்தி அது. தப்பு செய்யறவன் எப்பேற்பட்டவனா இருந்தாலும், அவன் எங்க போய் ஒளிஞ்சாலும் அவனை தோண்டி எடுத்து தண்டனை கொடுக்கிற தெய்வம் நம்ம வாராகி.
இந்த தாயோட ஆக்ரோஷம் உங்களை சிலிர்க்க வச்சா மறக்காம ஒரு லைக்க தட்டி விடுங்க. பாத்தீங்களா, இந்த மேட்டர்ல இருந்து என்ன தெரியுதுன்னா, உருவத்தை வச்சு எதையும் எடை போடக்கூடாது. சில சமயம் பயங்கரமா தெரியிற ஒண்ணுக்குள்ளதான் நம்மள காக்குற மிகப்பெரிய கருணை ஒளிஞ்சிருக்கும். இந்த தெய்வீகமான திருக்கோலம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை ஓம் நம சிவாயன்னு சொல்லி கமெண்ட்ல பதிவிடுங்க. இந்த கதை மத்தவங்களுக்கும் போய் சேரணும்னு நீங்க நினைச்சா மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க லைக் தான் எங்களுக்கு பெரிய ஊக்கம். இது மாதிரி இன்னும் நிறைய சிவ ரகசியங்களையும் புராண கதைகளையும் கேட்க மறக்காம நம்ம சிவதாண்டவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த மணி பட்டனையும் தட்டிவிடுங்க. திருச்சிற்றம்பலம்.